இப்படி ஒன்று ஒன்றா பொறுமையாக போட வேண்டியிருக்கும். இந்த Velladi பண்ணுறது நமக்கு ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். கரெக்டாக பின்னணும், அதுதான் மேட்ரு. சும்மா கஜ கஜன்னு பெரிய கண்ணி போட்டுவிட்டு போயிடலாம். பட் இது கொஞ்சம் வேலை சிக்கனமாக பண்ணால் மட்டும் தான் இந்தளவுக்கு வேலை எடுக்க முடியும். Hi guys, welcome to Bhavani fishing. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது வீச்சு வலைக்கு தான் Velladi போட்டுட்ருக்கோம். Velladi போட்டோம் ஆல்ரெடி. Velladi எப்படி போடுறதுங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அடுத்தது வந்து மணி போட்டுட்ருக்கோம். பாருங்கள், இது வலைக்கு மணி போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு 350 மணி அடிச்சிருக்கேன். அதெல்லாம் 10 கிராம் மணி. க்ளோஸ் பண்ணோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு மணி இருக்குது அப்படின்ட்டு. தெரியுதுங்களா? ஒரே ஈக்குவலாக இருக்கும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஈயம் அடிச்சிருப்போம், எந்த அளவுக்கு லெவலாக இருக்குது அப்படின்னு தெரியுதுங்களா? இந்த லெவலாக நீங்கள் வலை கட்டிங் கரெக்டாக எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அது எல்லாமே ஒரே லெவலில் வந்து நிற்கும். தெரியுதா? ஒரே மாதிரி இருக்கும் எல்லாமே. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கேப் வருது பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து எனக்கு பர்சனலாக போடுறது உள்ளது பார்த்தீங்கன்னா அது 3 கண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா 25 தான், ஒரு விரல் தான் பிடிக்கும். ஓகேங்களா? ஒரு விரலுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வலை போட்டிருப்போம். இது வந்து நீங்கள் கண்ணி தவறாமல் போடுறோம், கண்ணி ஃபில் பண்ணலாம் முடியாது இந்த வலையில். 5 கிராம் போட்டால் சென்டரில் ஒன்று போட்டுருக்கலாம், 5 கிராம் போடலாம். பட் எனக்கு வெயிட் கொஞ்சம் ஹெவியாக வேணும் அப்படிங்கிறதுனால போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1200 கண்ணி கீழே இறக்கியிருப்பேன். 13 அடினா 13 அடி விரிகிற மாதிரி வலை போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மணி அடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. வேலை அது ஹெவியாக இருக்கும். சரி வாங்க, எப்படி மணி கட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு காலில் மணியை நம்ம வழக்கமாக கயிறில் கோத்துருவோம், ஒரு சைடு மணியில் கோத்துருவோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க, நம்ம ஸ்டைல் இப்படி இருக்கும். கோத்துட்டு நாட்டிங் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். எல்லாமே ஹேண்ட் மெஷர்மெண்ட்டு தான். இப்படி ஒன்று ஒன்றா பொறுமையாக போட வேண்டியிருக்கும். இந்த Velladi பண்ணுறது நமக்கு ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். கரெக்டாக பின்னணும், அதுதான் மேட்ரு. சும்மா கஜ கஜன்னு பெரிய கண்ணி போட்டுவிட்டு போயிடலாம். பட் இது கொஞ்சம் வேலை சிக்கனமாக பண்ணால் மட்டும் தான் இந்தளவுக்கு வேலை எடுக்க முடியும். எரிச்சலாக தான் இருக்கும்.
மேக்ஸிமம் வீச்சு வலை நம்ம யாருக்கும் பண்ணியே கொடுக்க மாட்டோம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தார், இப்போ அவருக்காக ஒரு வலை பண்ணிகிட்ருக்கோம். இது என் வலையும் முடிக்கல, அவர் வலைக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அர்ஜென்ட் இல்லைங்காட்டி நம்மளை ஹோல்டில் போட்டாச்சு. அப்பப்போ வேலை இருக்கிறப்ப, ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த இது பண்ணுவேன். இந்த வலை இன்னும் முடிக்க முடியல. எனக்கு தெரிஞ்சு இந்த வலை 2 மாதமாக போயிட்டுருக்கு. இந்த பாருங்கள், இந்த கயிற்றுல இருக்குங்களா, இந்த கயிறை இதுக்குள்ளே விட்டாகணும். விட்டால் மட்டும்தான் மணிக்குள்ளே இது கோக்க முடியும். ஃபஸ்ட்டு வச்சுட்டு இது கயிறில் லைட்டாக உள்ளே தள்ளி விட்டு கொஞ்சம் கஷ்டம்தான், போவோம் போகாம இருக்கும். கொஞ்சம் மூவ் பண்ணிங்கன்னா உள்ளே வந்துடும். ஓகே, இந்த மாதிரி கரெக்டாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாட்டிங் போட்டுக்கலாம். இதே மாதிரி நாட்டிங் ஒன்று ஒன்றா தெளிவாக போட்டு வரணும். கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு. இப்போ பண்ண பண்ண புதுசாக இருக்கும். இந்த நாட்டிங்கில் நீங்கள் மைண்டில் கொண்டு வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியாக பண்ண முடியும். இல்லைன்னா பண்ண முடியாது. இப்படி பேக் டு பேக் போட்டுகிட்டே இருக்கணும் நண்பா. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வர முடியும். தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். இது எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரில, அதனால தான் நான் பேசாமல் இருக்கேன். தெரியுங்களா, மேலே கீழே எல்லாம் கண்ணி ஒரே சைஸில் வந்துருக்கும். அந்த மாதிரி கரெக்டாக லெவல் பண்ணி போடணும். நீங்கள் லெவல் பண்ணாமல் மேலே ஒரு சைஸில் கீழே பெருசாக தான் மேக்ஸிமம் போடுவாங்க. பெருசாக போட்டால் சர்க்கம்ஃபரன்ஸ் வரும்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா. பட் அது மாதிரி வரவே வராது. அதுக்காக சொல்கிறேன். பார்த்தீங்களா, ஒரே லெவலில் கொண்டு வந்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா இருக்கும். மேலே கீழெல்லாம் ஒரே மாதிரி ஈவனாக பண்ணிடுவோம். அடுத்து ஒரு மணி போடலாம். அது வீச்சு வலை கட்டுறதுக்கும் ஃபார்மேட் கிடையாது. இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு கிடையாது. எப்படி வேணால் பண்ணலாம். ஆனால் அதை ரிசல்ட்டை பொறுத்து மாறி வரும். நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த எவ்வளோ பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அந்த ரிசல்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நான் இப்படி தான் கட்டணும் அப்படி தான் கட்டணும்னு ஒரு ஸ்பெசிஃபிக் ரூல்ஸ் கிடையாது.
நம்மளும் வீச்சு வலை பண்ணி கொடுப்போம் நண்பா. ஆனால் அது நான் என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, வீச்சு வலை கட்டுவோம். யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நம்ம இருக்கிறத ஷோகேஸ் பண்ணுவோம். அந்த ஷோகேஸில் யாருக்காச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வலையை நம்ம சேல் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட் ஒருத்தர் கம்பல் பண்ணி கேட்டதுனால ஒரு வலை பண்ணிகிட்ருக்கேன். அந்த வலை இப்போ அந்த வீடியோவோட எண்டில் காட்டுறோம் பாருங்கள், அந்த வலை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பண்ணிட்டேன், மணியும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே தான் போட வேண்டியிருக்கும். ஃபுல்லாக நம்ம ஏரியாவில் 10 கிராம் தான் போடுவோம். தண்ணி ஃபில் பண்ணுறதை பார்க்க வேணாம், கண்ணியில் எப்படி போடுறீங்க அப்படின்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1300 கண்ணி கிட்டே வச்சுருக்கேன். 1300 கண்ணி நான் ஃபில் பண்ணணுன்னா அதுக்கு எவ்வளோ ஐயம் போடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஐயம் போட்டிருப்பேன். நம்ம கண்ணியை கால்குலேஷன் எடுத்து தான் நம்ம பண்ணுவோம். நம்ம வந்து ஈயத்தை கால்குலேஷன் எடுத்து கால்குலேஷன் பண்ணி போடவே முடியாது. போட்டிங்கன்னா அது கரெக்டாக வராது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு லாயத்துக்கு ஒரு ஒரு கண்ணிக்கு போட்டிங்கன்னா இப்போ 1600 போட்டிங்கன்னா 10-12 கிலோ ஐயம் போடணும். அந்த மாதிரி பண்ண முடியாது. ஓகேங்களா? அதான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ எவ்வளோ வலை உங்களுக்கு வேணும், எந்த அடி வேணும், அதாவது ஒரு 10 அடியிலேருந்து 11 அடி வலைக்குன்னா 3 கிலோயும் போதுமானது தான். இதே நீங்கள் வந்து ஒரு 13 அடி வலைக்கு போகிறீங்க அப்படின்னா 4.5 கிலோயும் போடணும். 4.5 கிலோயும் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக நீங்கள் எம்டி கண்ணி வந்து விட்டு போடுற மாதிரி தான் இருக்கும். எம்டி கண்ணி விட்டு போடாமல் போட முடியாது. அது நீங்கள் கண்ணியெல்லாம் ஃபில் பண்ண வேணும்னு அவசியமே கிடையாது. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சர்க்கம்ஃபரன்ஸ், அதாவது சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஒரு 83 அடி வச்சுருக்கேன். 83 அடி கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி நான் வலை ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு வலை ஒன்று போட்டுட்ருக்கோம். பேட்ச் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. ஃபுல்லாக வலையை ரெடி பண்ணிட்டேன். இன்னும் Velladi பண்ணிடணும், பண்ணி தான் பார்க்கணும். ரெண்டு வரலாம் கரெக்டாக 2 வரல் போகும். தெரியுதுங்களா? 2 வரல் போகும். இந்த மாதிரி ஒரு மால் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். நரம்பு எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா சொன்னோம், இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இதுக்கும் இதுக்கும் இது ஏன்னா என்னோடய பர்சனல் அது, அதனால் அது கம்மியாக திக்னஸ் தான் போட்டிருக்கேன். 2-3 தான் போட்டிருப்பேன். இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதுங்களா எந்த அளவுக்கு திக்னஸ் தெரியுது? இதில் இருக்கிற ஒரு நாட்டும் இதில் இருக்கிற ஒரு நாட்டும் தெரியுதுங்களா எந்த அளவுக்கு மொடமாக இருக்குது நரம்பு அப்படின்ட்டு. ஏன் இந்த அளவுக்கு நம்ம இதில் 2 வரலாயத்துக்கு மேலே போடுறோம், நரம்பில் போடுறோம். இது வந்து என்னோடய பர்சனல் யூஸ் சொல்ல. இது வந்து நான் வந்து ஆறாம் மீன் பிடிக்கிறதுக்காக மெயினாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏரியில் பெரிய பெரிய மீன் பிடிக்கிறதுக்காக கேட்டிருக்காரு. இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நரம்பில் வந்து ஹெவியான திக்னஸில் நீங்கள் வலை போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நூல் வலைக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். நான் ஒரு 11 அடிக்குள்ளே வர மாதிரி தான் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சு. Velladi தான் பேலன்ஸ் இருக்குது. ஒரு மேலே வந்து போட வேண்டியிருக்கு, உள்கீர் போட வேண்டியிருக்கு. இந்த வாரம் எண்டில் வேலை முடிஞ்சிடும். இதனோட வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீக் வெட்னஸ்டேக்குள்ளே வீடியோ வரும்னு நம்புகிறேன். ஓகே, இதுக்கு பார்த்தீங்கன்னா மணி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். 10 கிராம் மணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மணி தான் எடுத்து வச்சுருக்கோம். ஓகே கைஸ், ஸ்டே டியூன்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வலை வேலை முடிஞ்ச உடனே நான் எப்படி வந்திருக்கு அப்படின்னு விசிறி காட்டுறேன். நான் சொன்னது நான் வலை கட்டு வலை ஆர்டர் இல்லைன்னா அந்த வலை எடுப்பேன். ஓ சரி ஓகே பண்ணுவோம் அப்படின்ட்டு இப்போ ஆர்டர் இருந்தாலும் பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோ வந்து வீச்சு வலை பற்றியும் கேட்குறாங்க நிறைய பேர். இப்போ அவங்களுக்காக கட்டு வலையிலே ஒரே கண்டென்ட்டாக போகிற மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து மேக்கிங் வீடியோ ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிடலான்ட்டு இருக்கேன். கட்டு வலையில் வீச்சு வலையில் எப்படி மேக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த சேனல் எடுத்திருக்கேன். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய உங்களுக்கு வீச்சுல டவுட் இருக்குது, இந்த வீடியோவோட கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுறது கிடையாது. வீச்சுவலை வந்து நம்ம வந்து சேலுக்கு வந்து ஆர்டராக எடுத்து பண்ண முடியாது. நானாக ஒரு 2 வேளை மந்த்லி ஒரு 2 வேளை பண்ணலான்னு பிளானில் வச்சுருக்கேன். இப்போதைக்கு பண்ணுற ஐடியாவிலையும் கிடையாது. ஒரு ஜனவரிக்கு மேலே நம்ம வந்து அதை சேலுக்கு கொண்டு வருவோம். இப்போதைக்கு ஒரு வேளை பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்டுக்காக. ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காரு, நானும் வாங்கி வச்சு ஒரு மாதத்துக்கிட்ட ஆச்சு. இப்போ தான் வலை இவ்வளோ வந்திருக்கு. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீச்சோட ஓரியன்டாக கண்டென்ட் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. நான் இதோட கண்டென்ட் ஸ்டாப் பண்ணலாம், மேக்கிங் ஸ்டாப் பண்ணலாம்னு பார்க்குறேன். உங்களுக்கு புல்கயிறு போடுறது எப்படி, அதுக்கப்புறம் ரிங் எப்படி போடுறது, பேட்சஸ் எப்படி ஜாயின் பண்ணுறது, எப்படி நெட் கட் பண்ணுறதுன்னு அதில் ஆக்சுவலாக எடுத்தால் கேட்டகரி நிறையா இருக்குது. நிறைய பேர் நிறையா மாதிரி வீடியோ பண்ணியிருக்காங்க. என்னோடய ஸ்டைலில் வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க, எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவுக்கு நானும் வந்துக்கிறேன். ஓகேங்களா? இது மணி போட்டேன். அடுத்தது நான் ஜஸ்ட் ஃபினிஷிங் வீடியோ தான் பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா இருக்குது, இதில் வேறு மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு தாட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. எந்த கமெண்ட் அதிகமாக வருதோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பண்ணி கொடுப்போம். Okay guys, thank you.